ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலையை தூவி இறக்க வேண்டியதுதான். இப்போ சூப்பரான மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மட்டன் வந்து குக்கரில் ஆட் பண்ணி ஓகா. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வச்சு இன்றைக்கி சிம்பிளான ரெசிபி பண்ண போகிறேன். ரொம்ப எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது மட்டன் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், ஃப்ரீசரில் வச்சுருந்ததுனால. இப்போ இதை வச்சு வந்து சிம்பிளான ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். இது வந்து ஒரு 1/4 கிலோ மட்டன் இருக்கும், அதை வச்சு இன்றைக்கி செய்யலாம் வாங்க. இது வந்து அஜ்மலுக்காக வந்து கொஞ்சோண்டு சப்பாத்தி சுட்டுக்கலான்ட்டு சப்பாத்திக்கு கொஞ்சமாக சால்ட்டை சேர்த்துக்கிறேன். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு சப்பாத்தி மட்டும் வரவே வராதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிலாம் வைப்பேன். ஆனால் அந்த பிசைகிற மாவில் வந்து ரொம்ப வந்து அங்கங்கே வீரெல்லாம் வந்துடும். அதனால் வந்து எனக்கு சப்பாத்தி வந்து ரொம்ப ரஃப்பாக வருமா, அதனால் சாஃப்ட்னஸாக வராது. அதனால் வந்து சப்பாத்தி அதிகமாக செய்ய மாட்டேன். இந்த மாதிரி ஒரு 5 சப்பாத்தினா அது சாஃப்டாக நல்லா செய்வேன். எக்ஸ்ட்ரானா தான் வந்து எனக்கு செய்யறதுக்கு ரொம்ப சொதப்பி விட்டுருவேன் முடிஞ்ச அளவுக்கு. அதனால தான் இட்லி தோசை அந்த மாதிரிலாம் போடுறேன். அஜ்மலுக்காக தான் இது ரொம்ப இவன் விரும்பி சாப்பிடுவானேன்னு சொல்லிட்டு இதை செய்கிறேன். இப்போவே ஒரு ஆயிலை ஊற்றி நான் நல்லா சாஃப்ட் பண்ணி வச்சிடுறேன். ஏன்னா இது நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை சப்பாத்தி சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு வழியாக சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ மட்டன் வந்து குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம தண்ணியும் சால்ட் அப்புறம் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம இதில் குக்கரில் விசில் விட்டுடலாம். சால்ட் ஆட் பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் கிட்ட மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடுறேன். இப்போ குக்கரில் விசில் வந்து ஒரு 6-7 விசில் வந்து நல்லா வரட்டும். ஏன்னா மட்டன் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கிரேவி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் அதுக்கு முன்னாடியே வந்து நான் வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயமும் கூட வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
மட்டன் பீஸ் எல்லாமே நல்லா வெந்துருக்கு. ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம லவங்கம், பட்டை இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது லவங்கம் பட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம சால்ட்டை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் மட்டன் வேக வைக்கும் போதே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு ஸ்பூன் போதும் இதுக்கு. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மட்டனை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி இதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதில் நம்ம வேக வச்ச மட்டனையுமே எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் மசாலா எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். இது வந்து கலர் தர்றதுக்காக. வந்து ஸ்பெஷல் மசாலா, பத்திக் மசாலா நான் எப்போவுமே எல்லா மட்டன் சிக்கன் எல்லாத்துக்குமே ஆட் பண்ணுவேன். அதனால் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பத்திக் மசாலாவையும் ஆட் பண்ணிடுறேன். இப்போ எல்லா மசாலாவையும் நல்லா பெரட்டி இந்த மட்டனில் பெரட்டி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து நான் மட்டனில் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு சால்ட்டையுமே இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மட்டன் வேக வச்சா தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
வந்து தேங்காய் பத்தையை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் வந்து தேங்காய் வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து நீங்கள் கசகசாவும் ஆட் பண்ணலாம், உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இல்லைன்னா முந்திரியும் போட்டு ஆட் பண்ணி கூட நம்ம அரைச்சி இதில் ஊற்றலாம், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம இது தேங்காய் விழுது ஆட் பண்ணோம் இல்லையா, அதோட தண்ணியுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலையை தூவி இறக்க வேண்டியதுதான். இப்போ சூப்பரான மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் வாஷ் பண்ணிட்டேன். எப்பவுமே கறி லீவ்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணோன்னா நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். கடைசியில் எது நான்வெஜ் செஞ்சாலுமே வந்து கறி லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணுங்க, ஓகேவா? இப்போ சூப்பரான நம்மளுக்கு மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து டிஃபன் செஞ்சிடலாம் வாங்க. அஜ்மலுக்காக சப்பாத்தியும் மட்டன் கறியும் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, டின்னருக்கு வந்து மட்டன் கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருந்தால் சாரி. இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அல்லா ஹாஃபீஸ்.